தஞ்சாவூர் சிவகங்கை பூங்காவில் தொடர் கலை நிகழ்ச்சி. ஆகஸ்ட் 15 சுதந்திர திருநாள் அன்று கலைகளின் தலைநகரம் தஞ்சாவூரில் உள்ள சிவகங்கை பூங்காவில் பூங்காவில் பூங்காற்று என புதிய நிகழ்வாக குரு திருமதி அருணா சுப்பிரமணியம் அவர்களின் ஸ்ரீ சக்தி நாட்டிய கலாலயம் மாணவிகள் நடத்திய பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினர் தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன் துவக்கி வைத்தார். ஆடல் வல்லான் நாட்டியாலயா நிறுவனர் திருவையாறு கலை சுப்பிரமணி, குரு வஜ்ரவேல், தஞ்சாவூர் சோழர் கலை மன்ற தலைவர் கலை நன்மணி AKR Ravichander ஆகியோர் ஒருங்கிணைந்து வழங்கினார்கள். வாரந்தோறும் தஞ்சாவூர் சிவகங்கை பூங்காவில் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் பரதநாட்டியம், கரகம், காவடி, கட்டைக்கால், கிராமிய இசை, வயலின், வீணை, பட்டிமன்றம், பாட்டுமன்றம் என பல்வேறு பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சிகள் மக்களை மகிழ்விக்கும் வண்ணம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.